الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، وصل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وأصحابه نجوم الهدى وقادة التقى. أما بعد.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து தௌபாவிலே மஸ்ஜிதுகளை நிர்வகிக்கக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று தெளிவுபடுத்துகிறார். இன்னமா யஅமுரு மசாஜித் அல்லாஹ், மஸ்ஜித் அல்லாஹ்வுடைய மஸ்ஜித். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதுகளை நிர்வகிக்கக்கூடியவர்கள் எல்லாம் அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால், மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். வ அகாம ஸலா, தொழுகையை நிலைநாட்டுவார்கள். வ ஆத்த ஸகா, ஜகாத்தை முறையாக கொடுப்பார்கள். வலம் யக்ஷ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் அஞ்ச மாட்டார்கள், பயப்பட மாட்டார்கள். இந்த நாலு சிவத்தை அல்லாஹ் சொல்றான். அல்லாஹையும் ஆகிரத்தையும் ஈமான் கொள்ள வேண்டும். தொழுகையை மிக பேணுதலாக, முறையாக, சரியாக, முழுமையாக நிறைவேற்ற வேண்டும். ஜகாத்தை மிக பேணுதலாக கொடுக்க வேண்டும். மேலும் அல்லாஹுவை அன்றி வேறு யாருக்கும் பயப்படக்கூடாது சொல்லிவிட்டு அல்லாஹ் அந்த ஆயத்தை முடிக்கிறான். ஃபஅஸா உலாயிக அன் யகூனு மினல் முஹ்ததீன், நிச்சயமாக அவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள். அல்லாமா இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய தஃசீர்ல பதிவு செஞ்சிருக்கிறாங்க, முஹ்ததூன் என்றால் முஃப்லிஹூன், வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அதோட தஃசீர்ல வந்திருக்குது அசா என்ற வார்த்தை குர்ஆன் ஷரீஃபில் எந்த இடங்கள்ல எல்லாம் அல்லாஹ் பிரயோகிக்கிறானோ அங்க கருத்து வாஜிபத்துன், கட்டாயமானது என்ற கருத்து. எனவே இப்படியாக பள்ளிகளை பரிமா பராமரிக்கக்கூடியவர்கள், பரிபாலனம் செய்யக்கூடியவர்கள் அல்லாஹுவையும் ஆகராவையும் நம்பி தொழுகையை முறையாக நிறைவேற்றி ஜகாத்தை பேணுதலாக கொடுத்து அல்லாஹுவை மாத்திரம் பயந்து நடக்கக்கூடியவர்கள் உறுதியாக கண்டிப்பாக அவர்கள் நேர்வழி பெற்றவர்கள் தான் என்றால் வெற்றியாளர்கள் தான் என்று அல்லாஹ் முடிவு செஞ்சிருக்கிறார்.
அல்லாஹ்வுடைய அன்பு தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுகளுடைய மாண்புகளை நிறைய பேசியிருக்கிறார். சஹீஹ் முஸ்லிமில் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மூலமாக பதியப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருளினார்கள், அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மசாஜிதுஹா. ஊர்களிலே அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான இடம் அந்த ஊரினுடைய மசாஜித் மஸ்ஜிதுகள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மேலும் அருளினார்கள், வஅப்கலுல் பிலாதி இலல்லாஹி அஸ்வாகுஹா. ஊர்களிலே அல்லாஹ்வுக்கு மிகவும் வெறுப்பான மிகவும் கோபமான இடம் பஜார், கடை தெருக்கள் என்பதாக அருமை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருளினார்கள். இந்த ஹதீஸ் எவ்வளவு தெளிவாக மஸ்ஜிதுடைய மாண்பை நமக்கு புலப்படுத்துகிறது. அது மாத்திரமல்ல, மஸ்ஜிதை கட்டுறது, மஸ்ஜிதுல நல்லமல்கள் செய்யறது, மஸ்ஜிதுடைய எல்லா காரியங்களையும் ஈடுபடுறது, இவர்களுக்கு என்ன கிடைக்கும்? உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதை என்னுடைய காதினால நான் கேட்டிருக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள்? மன் பனா மஸ்ஜிதன் யுذكரு ஃபீஹி இஸ்முல்லாஹ் பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னah அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். அல்லாஹ்வுடைய திக்ர் செய்யப்படக்கூடிய, அல்லாஹ்வை நினைவுபடுத்தக்கூடிய மஸ்ஜிதை யார் கட்டுவாரோ அவருக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சுவனத்திலே ஒரு மாளிகையை கட்டி விடுவான். இந்த ரிவாயத்தை இப்னு ஹிப்பான் ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய சஹீஹில பதிவு செஞ்சிருக்கிறார்கள். உறுதியான உலமாக்கள் இந்த இஸ்னாதுகள், இந்த ஹதீஸ் அறிவிப்பாளர்களுடைய தொடர் சஹீஹ் என்பதாக குறிப்பிட்டு கூறியிருக்கிறார். ஒரு மஸ்ஜிதை கட்டுறது, ஒரு மஸ்ஜிதில நிர்வாக வேலையை பொறுப்படுத்தி செய்யறது, ஒரு மஸ்ஜிதுடைய ஹிதமத்துகளை செய்யறது, ஒரு மஸ்ஜிதுடைய ஒரு மஸ்ஜிதை ஹயாத்தாக்குறது, அங்க தாவத்துல, இபாதத்துல, இல்முல, ஜிக்ர்ல அந்த மஸ்ஜிதை ஹயாத்தாக்குறது, இதெல்லாம் பெரிய பிரமாண்டமான கூலிகளை கொடுக்கும். சின்ன ஒரு விஷயத்தை நாங்கெல்லாம் அற்பமாக, மிக அற்பமாக கருதக்கூடிய சின்ன ஒரு விஷயம், ஆனா மஸ்ஜிதில் நடந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை மதிச்சு பேசினார்கள். ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஒரு பெண்மணி மஸ்ஜிதில் உள்ள குப்பை கூளங்களை பொறுக்கி கொண்டிருந்தார். நபி அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்தில் மஸ்ஜிதில் இருந்த ஊத்தைகள், குப்பை கூளங்கள், இதை பொறுக்கி கொண்டிருந்த ஒரு பெண்மணி. அந்த பெண்மணி அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டில் வஃபாத் ஆகிட்டார்.
சஹாபாக்கள் அந்த பெண்ணுடைய அந்த வேலையை சிம்பிளாக அற்பமாக கருதிய காரணத்தினால அந்த பொம்பளைய பெருசா மதிக்கல்ல, அந்த பொம்பளையோட ஜனாசாவை பெருசா கணக்கெடுக்கல்ல. நபியுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட அறிவிக்காம அடக்கம் செஞ்சு போட்டாங்க. மஸ்ஜிதுல ஊத்த பொறுக்கணும் பொம்பளை தானே, குப்பை கூட தங்காலாக்கின பொம்பளை தானே என்று நினைச்சார்களோ தெரியல, நபி அவங்களுக்கு அறிவிக்கல, அப்படியே அடக்கி போட்டான். நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் செய்தி தெரிஞ்சது, சொன்னாங்க, இதா மாத்தலக்கும் மையித் ஃபஆதின்னூனி, உங்கள யாராவது மூத்தா போனா எனக்கு அறிவிச்சு போடுங்க என்று சொன்னது மட்டுமல்ல, வஸல்லா அலைஹா, அந்த பெண்ணுக்காக ஜனாதா தொழுதார்கள். யாரு? ஈருலக தலைவர் சையதுல் அம்பியா, சையதுல் கௌனைன், சையதுல் சகலைன் ஹபீப் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணுக்காக ஜனாசா தொழுதாங்க. அதுக்கு பின்னால சொன்னாங்க, அந்த பொம்பளை நாங்களும் கணக்கெடுக்க மாட்டோம் தானே, பள்ளியில அப்படி இப்படி அந்த வேலை இந்த வேலை அப்படி செஞ்சுட்டு இருந்தா எங்களை கல்பும் அதை ஒரு மாயத்தானே விளங்கும், அது மனுஷன் இயற்கை தான். அந்த பொம்பளைக்காக ஜனாசா தொழுது தொழுவிட்டு நபி அவங்க சொன்னாங்க, வகால் இன்னி ரஐத்துஹா ஃபில் ஜன்னா, அந்த பெண்மணியை நான் சுவர்க்கத்தில் கண்டேன். சுப்ஹானல்லாஹ். லிமா கானத் தல்குத்துல் குதா மினல் மஸ்ஜித், என்ன காரணம்? மஸ்ஜிதில் உள்ள ஊத்தைகளை குப்பை கூலங்களை பொறுக்கி வீசினான், அப்புறப்படுத்தினான், வெளியில எறிஞ்சு போட்டான். அதனால அதன் காரணமாக அந்த பெண்ணை நான் சொர்க்கத்தில் கண்டேன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸ இமாம் தபரானி ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய கபீர் என்ற கிரந்தத்தில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இதுல வரக்கூடிய ரிஜால்கள் ஹதீஸுடைய அறிவிப்பாளர்கள் ரிஜாலு சஹீஹ், சஹீஹுடைய அறிவிப்பாளர்கள் என்பதாகவும் சொல்லியிருக்கிறார். எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும், மஸ்ஜித் எவ்வளவு பெருமதியானது. அது மட்டும் இல்ல, மஸ்ஜிதுக்குள்ள இருக்கிற மதரசா அது எவ்வளவு மகத்.